கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பசுமையான வயல்கள், தென்னை மரங்கள், மழையில் பளபளக்கும் நெல்வயல்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய வீடு நின்றது. அந்த வீட்டில் வசித்தவன் 10 வயது சிறுவன் அர்ஜுன். அர்ஜுன் தனிமையில் இருந்தான். அவனது தந்தையும் தாயும் விவசாயிகளாக இருந்தனர். எப்போதும் வயல் வேலைகளில் மூழ்கி அர்ஜுனுடன் பேச அவர்களுக்கு நேரம் குறைவாக இருந்தது. ஒரு வருடத்திற்கு முன்பு அர்ஜுனின் தம்பியை ஒரு நோய் பறித்துக் கொண்டது. அந்த துக்கம் வீட்டை மௌனத்தில் ஆழ்த்தியது. அர்ஜுனின் இதயத்தை தனிமையின் ஆழத்திற்கு தள்ளியது. பள்ளியில் மற்ற குழந்தைகள் அவனை கேலி செய்து பேசாத மரம் என்று அழைத்தனர். அவனது ஒரே ஆறுதல் வீட்டு முற்றத்தில் உள்ள பெரிய மாமரத்தின் நிழலில் அமர்ந்து பழைய புத்தகங்களில், குறிப்பாக விலங்குகளின் கதைகளில் மூழ்குவது. ஒரு மழைக்கால மாலையில் மழையில் நனைந்த மண்ணின் வாசனை காற்றில் நிரம்பியிருந்தபோது அர்ஜுன் கோழிக்கூட்டின் அருகே ஒரு ஒலியை கேட்டான். கவனித்தபோது கோழிக்கூட்டின் பின்னால் நனைந்து நடுங்கியபடி சேற்றில் புரண்ட ஒரு தெரு நாய் உட்கார்ந்திருப்பதைக் கண்டான். நாயின் பழுப்பு நிற உரோமம் தேய்ந்திருந்தது. கண்கள் பயத்தாலும் பசியாலும் நிரம்பியிருந்தன. அதன் வலது காதில் ஒரு சிறிய காயம் இருந்தது. பின்னர் ஒரு பழைய துணித்துண்டு கழுத்தில் கட்டப்பட்டிருந்தது, யாரோ கைவிட்டதற்கு அடையாளமாக. அர்ஜுன் முதலில் பயந்தான். தெரு நாய்கள் கடிக்கும் என்று கேள்விப்பட்டிருந்தான். ஆனால் நாய் அவனை பார்த்து வாலாட்டியது. அதன் கண்களில் ஒரு வேண்டுதல் தோன்றியது. அர்ஜுனின் இதயம் உருகியது. அவனது தம்பியின் கண்களில் கடைசியாக கண்ட அந்த பரிதாபமான பாவனை அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அன்று இரவு தந்தையும் தாயும் தூங்கியபோது அர்ஜுன் சமையலறையிலிருந்து ஒரு சப்பாத்தியும் சிறிது பாலும் எடுத்து நாய்க்கு கொடுத்தான். நாய் அதை ஆவலுடன் தின்றது. பின்னர் அர்ஜுனின் கையை மெதுவாக நக்கியது. உனக்கு யாரும் இல்லை, இல்லையா என்று அர்ஜுன் முணுமுணுத்தான். அவன் நாயை குஞ்சு என்று அழைத்தான், ஏனெனில் அது சிறியதாகவும் அவனது தம்பியை நினைவூட்டுவதாகவும் இருந்தது. இப்படியாக ஒரு ரகசிய நட்பு தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் பள்ளியிலிருந்து திரும்பிய போது அர்ஜுன் குஞ்சுவுக்கு உணவு கொண்டு வந்தான். குஞ்சு அவனருகில் உட்கார்ந்து அவன் புத்தகத்திலிருந்து கதைகளை படிக்கும்போது கவனமாக கேட்பதைப் போல வாலாட்டியது. சில நாட்களில் அர்ஜுன் தனது தம்பியைப் பற்றி குஞ்சுவிடம் பேசுவான். அவனுக்கும் உன்னை பிடித்திருக்கும் என்று கண்ணீருடன் சொல்வான். குஞ்சு அவனது தலையை அதன் மூக்கால் தொட்டு அவனது துக்கத்தை பகிர்ந்து கொள்வது போல இருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் உள்ள ஒரு அண்டை வீட்டுக்காரர் குஞ்சுவை பார்த்தார். இந்த தெருநாய் இங்கு உலாவுவது சரியல்ல, விலங்கு பாதுகாப்பு அதிகாரியை அழைக்க வேண்டும் என்று அவர் அர்ஜுனின் தந்தையிடம் கூறினார். அர்ஜுன் அதை கேட்டு பயந்தான். குஞ்சுவை அவர்கள் பிடித்து கொண்டு சென்றால் அவன் மீண்டும் தனிமையாகிவிடுவான். அவனது இதயம் உடைந்தது. தம்பியை இழந்த அந்த நாள் நினைவுக்கு வந்தது.
நான் உன்னை விடமாட்டேன் குஞ்சு என்று அவன் தனக்குத்தானே உறுதியளித்தான். அன்று இரவு அர்ஜுன் ஒரு சிறிய பையில் உணவு, தண்ணீர், தம்பியின் பழைய பொம்மை ஆகியவற்றை எடுத்தான். குஞ்சுவை அழைத்து அவர்கள் கிராமத்தின் எல்லையில் உள்ள காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு சிறிய காட்டிற்கு ஓடினர். காட்டில் மழைக்காலத்தின் ஈரத்தில் புல் மற்றும் இலைகள் நனைந்திருந்தன. தென்னோலை காற்றில் ஆடியது, பூச்சிகளின் ஒலி நிரம்பியிருந்தது. அர்ஜுன் குஞ்சுவிடம் கூறினான், உன்னை யாரும் பிடிக்க மாட்டார்கள், நான் உன்னை பாதுகாப்பேன். குஞ்சு அவனருகில் நெருங்கி நடந்தது. அதன் கண்களில் ஒரு நம்பிக்கை பிரகாசித்தது. அவர்கள் ஒரு பழைய கல்கோவிலுக்கு அருகில் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் தங்கினர். அங்கு அர்ஜுன் குஞ்சுவுக்கு தம்பியின் பொம்மையை காட்டினான், ஒரு சிறிய துணிப்பந்து. இது அவனுக்கு மிகவும் பிடித்தது என்று அவன் அழுதான். குஞ்சு பந்தை முகர்ந்து பின்னர் அதை மெதுவாக தொட்டது, அர்ஜுனின் வலியை புரிந்து கொள்வது போல. அடுத்த நாள் அதிகாரியும் கிராமவாசிகளும் குஞ்சுவை தேட காட்டிற்கு வந்தனர். அர்ஜுனின் தந்தை அவர்களுடன் இருந்தார். அர்ஜுன் எங்கே என்று கவலையுடன் கேட்டார். அர்ஜுன் பயந்தான். ஆனால் குஞ்சு புத்திசாலியாக இருந்தது. அவன் அர்ஜுனின் கையை மெதுவாக கடித்து ஒரு குறுகிய பாதையில் ஓடத் தொடங்கியது. அவர்கள் ஒரு சிறிய மலையின் மேல் இலைகளால் மறைக்கப்பட்ட ஒரு குகையில் ஒளிந்தனர். குகையில் அர்ஜுன் குஞ்சுவை இறுக கட்டிப்பிடித்தான். நான் உன்னை விடமாட்டேன், நீ என் ஒரே நண்பன் என்று அவன் அழுதான். குஞ்சு அவனது முகத்தை நக்கி அவனது பயத்தை குறைத்தது. அங்கு அர்ஜுன் குஞ்சுவிடம் தனது மிகப்பெரிய வலியை பகிர்ந்து கொண்டான். தம்பி போனபோது நான் தனியாகிவிட்டேன். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்னை வேண்டாம். ஆனால் உன்னை பார்த்தபோது எனக்கு மீண்டும் ஒரு குடும்பம் இருப்பது போல தோன்றியது. குஞ்சு அவனது தலையை அதன் உடலில் சேர்த்து ஒரு மௌன வாக்குறுதி அளித்தது. நாட்கள் கடந்தன. அர்ஜுன் குஞ்சுவுக்கு உணவு கண்டுபிடிக்க காட்டில் அலைந்தான். ஒரு நாள் அவன் ஒரு ஆற்றங்கரைக்கு வந்தான். மழைக்காலத்தின் வலுவான பாய்ச்சல் ஆற்றை ஆபத்தானதாக்கியிருந்தது. அர்ஜுன் ஒரு பழைய மரப்பாலத்தில் கடக்க முயன்றான். ஆனால் கால் வழுக்கி ஆற்றில் விழுந்தான். பாய்ச்சல் அவனை இழுத்துச் சென்றது. குஞ்சு என்று அர்ஜுன் கத்தினான். ஆனால் தண்ணீர் அவனது குரலை மூழ்கடித்தது. குஞ்சு ஆற்றங்கரையில் ஓடி அர்ஜுனின் குரலை பின்தொடர்ந்தது. ஒரு பெரிய பாறையில் அர்ஜுன் பிடித்து நின்றான். ஆனால் அவனது கைகள் சோர்ந்தன. குஞ்சு தைரியமாக ஆற்றில் குதித்து அர்ஜுனின் சட்டையை பற்களால் பிடித்து அவனை கரைக்கு இழுத்தது. குளிரில் நடுங்கியபடி அர்ஜுன் குஞ்சுவை கட்டிப்பிடித்தான். நீ என் உயிரை காப்பாற்றினாய் குஞ்சு. உன்னை நான் ஒருபோதும் விடமாட்டேன் என்று அவன் அழுதான். இந்த சம்பவம் கிராமவாசிகளுக்கு தெரிந்தது. அர்ஜுனின் தந்தையும் தாயும் காட்டில் அவனை தேடி வந்தனர். அர்ஜுனை பார்த்தபோது அவர்கள் அழுது கொண்டு அவனை கட்டிப்பிடித்தனர். எங்களுக்கு உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை மகனே. எங்கள் துக்கம் உன்னை வேதனைப்படுத்தியது, மன்னித்துவிடு என்று அம்மா கூறினார். குஞ்சுவின் கதையை கேட்டபோது அவர்களுக்கு அவன் மீது அன்பு பிறந்தது.
தந்தை குஞ்சுவின் தலையை தடவி, நீ எங்கள் மகனை காப்பாற்றினாய். உனக்கு இங்கு எப்போதும் ஒரு இடம் உண்டு என்றார். கிராமவாசிகள் குஞ்சுவை பிடிக்கும் முயற்சியை கைவிட்டனர். ஒரு நாள் அர்ஜுன் குஞ்சுவின் கழுத்திலிருந்த துணித்துண்டை அவிழ்த்தபோது அதில் ராஜு என்று எழுதப்பட்டிருப்பதைக் கண்டான். அவனுக்கு புரிந்தது, குஞ்சுவுக்கும் ஒரு கதை இருக்கிறது, ஒருவேளை அவனும் யாரையோ இழந்தவனாக இருக்கலாம். குஞ்சு அர்ஜுனின் வீட்டில் ஒரு உறுப்பினராக ஆனான். அர்ஜுன் தனது தைரியத்தை கண்டறிந்து பள்ளியில் நண்பர்களை உருவாக்கினான். சில நாட்களில் அவன் குஞ்சுவுடன் மாமரத்தின் நிழலில் உட்கார்ந்து தம்பியின் பொம்மையை கையில் வைத்து, அவனுக்கும் உன்னை பிடித்திருக்கும் குஞ்சு என்று கூறுவான். குஞ்சு வாலாட்டி அவனருகில் படுத்து அவர்களின் இதயங்கள் ஒரே தாளத்தில் துடித்தன.